நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பெண்களின் ஜென்ம நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்களின் பிறந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாதத்திலும் ஏதேனும் ஒரு கிழமையில் வரும். அப்படி வரும் நாட்களில் கல்வி கற்க தொடங்கலாம், வாகனம் வாங்க முயற்சிக்கலாம், வாகனம் வாங்கலாம், தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், சாந்தி முகூர்த்தம் நடத்தலாம், பிள்ளைகளுக்கு முதல் சோறு ஊட்டலாம். இப்படி ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து பார்த்து செய்தால் நன்மைகள் நம்மை தேடி நாடி வரும். அதே சமயம் ஆண்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் முகூர்த்தம் வைக்கக்கூடாது. ஒரு சில காரியங்கள் மட்டுமே செய்யலாம். ஒருவரின் சிந்தனை, குணாதிசயங்கள் மற்றும் புத்தி கூர்மையை நிர்ணயிப்பது ஜென்ம நட்சத்திரம்தான். ஒரு ஆன்மாவின் விருப்பங்கள் அனைத்தும் ஜென்ம நட்சத்திரத்தில்தான் பதிவாகி இருக்கும். மனித வாழ்வியல் பயனை நிர்ணயிப்பதில் ஜென்ம நட்சத்திரத்தின் பங்கு பெரும் பங்காக இருக்கும். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உண்டு. ஒவ்வொரு கிரகத்திற்கும் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு.